இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். கற்றாங்கு கரியோம்பி கரிகை வாராமே செற்றார் வாழ்தில்லைச் சிற்றம்பலமேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றாது பாவமே. யானே பொய்யென் நெஞ்சமும் பொய்யானால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமோ மானே தேனே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்துறுமாறே. கற்றவர் விளங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மரமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் செவடிக்கு ஆரும் பெறாத அறி வெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உளரும் களர உளறி உமை மணவாளனுக்காய் பாரும் விசும்பும் அறிய பரிசு நாம் பல்லாண்டு கூறிடுமே. தன்னழிவன் குடை வேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர் கண்மழை பொழிந்தான் வானவரும் பூமழை பொழிந்தார் அண்ணன் அவன் கண்ணெதிரே அணிவீதி மலை விடைமேல் விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதி விளங்க பெருமான். உண்பத்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கழலை நமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நோயிற்காதரவு தருவாயே தம்பிதனக்காக வேல தனையோனே. தந்தை வேலத்தான் உகை தந்தை வேலத்தான் உருகை கனியோனே அன்பதமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே ஐந்து கரத்தானை முக பெருமானே.
ஆனந்தமாய் என்னறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சானர விந்தகத்தவ தவள நிற கானகம் தென்னாடரங்கமாய் என்பிரான் முடிக்கண்ணியதே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மெல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு நன்றியுடன் விடைபெறும். நன்றி.